வணக்கம் மக்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம புதிய தொழிலாளர் சட்டம் அமலுக்கு வந்திருக்கு, அதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த புதிய தொழிலாளர் சட்டத்தின் முக்கிய அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ வந்து 4 தொழிலாளர் குறியீடாக இப்போ வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பழசாக இருந்த 29 மத்திய தொழிலாளர் சட்டங்களை ஒருங்கிணைக்கிறது. இந்த 4 தொழிலாளர் குறியீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, Code on Wages ஊதிய குறியீடு, IndustrialRelationsCode தொழிற் உறவுகள் குறியீடு, Code on Social Security சமூக பாதுகாப்பு குறியீடு, Occupational Safety Health and Working Conditions Code. இந்த 4 குறியீடுகளை கொண்டு தான் இந்த புதிய தொழிலாளர் சட்டத்தின் அவங்க வந்து இந்த அம்சங்களை வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ குறைஞ்சபட்ச ஊதிய உத்தரவாதம், MinimumWages. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் இந்த குறைஞ்சபட்ச ஊதியம் வந்து அவங்க கொடுக்கல. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில தொழிலாளர்களுக்கும் ஒரு சில துறைக்கு மட்டும்தான் இந்த குறைஞ்சபட்ச ஊதியம் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலாளர்களுக்கும் எல்லா துறையில் வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த குறைஞ்சபட்ச ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்தியிருக்காங்க, உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலை நியமன கடிதம், அப்பாயின்மெண்ட் லெட்டர். இப்போ வேலைக்கு யாருன்னா எடுக்கிறாங்க, ஒரு சில நிறுவனங்களில் வேலைக்கு யாருன்னா எடுக்கிறாங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எழுத்துப்பூர்வமாக எழுதி சைன் பண்ணி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலை உத்தரவாதத்தை உறுதி செய்யறதுக்காக இந்த வேலை நியமன கடிதம், அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சம ஊதியம் மற்றும் மரியாதை. இப்போது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இப்போ ஒரே எக்ஸ்பீரியன்ஸு ஒரே வேலை செய்கிறாங்கன்னா ஆண்கள் அதே சம்பளம் பெண்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களை நைட் ஷிஃப்ட்டுக்கும் அலோவ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வந்து பெண்களோட அவங்களுக்கு அக்செப்ட் பண்ணால் மட்டும், அதுவும் இல்லாமல் சேஃப்டி எல்லாமே அந்த நிறுவனம் வந்து அந்த பெண்களுக்கு எடுத்துக்கணும். அப்போ தான் இது வந்து நைட் ஷிஃப்ட்டு பெண்களுக்கும் கொடுக்கலாம், பெண்களும் அதில் வந்து ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பிறகு கிராஜுவிட்டி. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் கிராஜுவிட்டி அந்த கம்பெனியில் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக 5 இயர்ஸ் ஏதாவது கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னா அதுக்கான கிராஜுவிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே வருஷம், ஒரு வருடம் நீங்கள் ஏதாவது கம்பெனியில் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஜுவிட்டி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில லேபரில் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் ஃபிக்ஸ்டு எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும்தான் இந்த ஒரு வருட வேலைக்கு பிறகு கிராஜுவிட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும், இப்போ பர்மனெண்ட் எம்ப்ளாயிருக்கும் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிக்கும் 2 பேருக்கும் பொதுவாக ஒரு இது கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கிராஜுவேட்டியை அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 40 வயதுக்கு மேலே இருக்க தொழிலாளர்களுக்கு வந்து வருஷம் வருஷம் மருத்துவ பரிசோதனை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்களோட ஹெல்த்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக, அவங்களோட தொழிலாளரோட ஹெல்த்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக வருஷம் வருஷம் மருத்துவ பரிசோதனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஎஃப் இஎஸ்ஐ காப்பீடு. இது வந்து எல்லா தொழிலாளர்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில துறையில் வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் இந்த பிஎஃப் இஎஸ்ஐசி காப்பீடு இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் எல்லா தொழிலாளர்களுக்கும் இதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூடுதல் வேலைக்கு இரட்டிப்பு சம்பளம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட நார்மல் ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து ஓவர் டைம் பார்க்குறீங்கன்னா அதுக்கு வந்து டபுள் மடங்கு சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபாயகரமான துறைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு 100% சுகாதார பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில தொழிலாளர்கள் வந்து கெமிக்கல் ரிலேட்டட் ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு சில தொழிலாளர்கள் வந்து ஒரு நெருப்பு, ஒரு ஹீட் ரிலேட்டட் இடத்துல வேலை செய்வாங்க. அவங்களுக்கு வந்து சுகாதார பாதுகாப்பு, அவங்க வந்து சேஃப்டி கன்சர்ன்ஸ் எல்லாமே கரெக்டாக பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 500க்கு மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்ட நிறுவனங்களில் சேஃப்டி கமிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கு மேலே எம்ப்ளாயிஸ் இருக்காங்கன்னா அவங்க வந்து சேஃப்டி கமிட்டி அனௌன்ஸ் பண்ணி அவங்க வந்து அவங்களோட சேஃப்டியை ஃபுல்லாக பாதுகாக்கணும். இப்போ ஏதாவது பிரச்சனை, ஏதாவது தீ விபத்து ஆகுதுன்னா அங்கேருந்து அவங்கள அது பாதுகாப்பாக வெளியே கொண்டு வரணும். அதுக்கான கமிட்டி உருவாக்கி அவங்களுக்கான வழிமுறைகளை அழகாக பாதுகாப்பாக பார்த்துக்கிறதுக்காக இந்த ஒரு அம்சத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதான் மக்களே புதிய தொழிலாளர் சட்டத்துக்கான புதிய அம்சங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், நான் கமெண்ட்டில் போடுங்க. நான் இன்னும் டீட்டெயில்ஸாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். Thank you மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.